தொடுதிரை மடிக்கணினி இணையம் வாயிலாக போட்டித் தேர்வுக்கு ஆயத்தமாக இருக்கின்ற அன்பான போட்டித் தேர்வு ஆர்வலர்களே, T N P S C Tamil Nadu அரசு தேர்வாணையம் நடத்துகின்ற போட்டித் தேர்வுகளில் மிகவும் முதல்நிலை பாடத் தேர்வு, குறிப்பாக குரூப் டூ ஏ மெயின் தேர்வில் பொதுத்தமிழ் குறித்த விழிப்புணர்வை குறித்த பொதுத்தமிழ் பாடத்தை குறித்த பல்வேறு வீடியோ தொகுப்புகளை பார்த்த நாம் அதனுடைய தொடர்ச்சியான ஒரு வீடியோ தொகுப்பு தான் இந்த வீடியோ தொகுப்பு பார்க்குறோம். குரூப் டூ ஏ மெயின்ஸ் தேர்வில் பொதுத்தமிழ் அறுபது கேள்வி தொண்ணூறு மதிப்பெண்கள். அந்த தொண்ணூறு மதிப்பெண்களில் அறுபது கேள்விகள் இடம்பெறும். கடைசியாக நம்ம நாற்பத்தி ஒரு கேள்வி வரையும் கடந்த எபிசோடில் பார்த்தோம். இந்த நாற்பத்தி ரெண்டாவது கேள்வி தான் இந்த இந்த எபிசோடுடைய தொடர்ச்சியாக இந்த நாற்பத்தி மொத்தம் அறுபது கேள்விகள் இருக்கும். ஒவ்வொரு கேள்விக்கும் ஒன்று புள்ளி ஐந்து மதிப்பெண்கள். மொத்த மதிப்பெண் முந்நூறு மதிப்பெண்களில் பொதுத்தமிழில் மட்டும் நம்மளுக்கு தொண்ணூறு மதிப்பெண் இட்டு செல்லும். அப்போ அந்த தொண்ணூறு மதிப்புகளில் அறுபது கேள்விகள் இருந்தால் நம்மளுக்கு தொண்ணூறு மதிப்பெண் கிடைக்கும். அந்த அறுபது கேள்விகளில் கடந்த எபிசோடு வரையும் நாற்பத்தி ஓரு கேள்விகளை பார்த்தோம். இந்த எபிசோடில் நாற்பத்தி ரெண்டாவது கேள்வியை பார்க்க போகிறோம். அப்போ எழுத்தாளர் எஸ் ராமகிருஷ்ணனின் எந்த படைப்பிற்காக சாகித்ய அகாடமி விருது வழங்கப்பட்டது? அப்போ எழுத்தாளர் எஸ் ராமகிருஷ்ணன் மிகவும் தமிழ் இலக்கியத்தில் போற்றப்படக்கூடிய ஒரு எழுத்தாளர் தான் எழுத்தாளர் எஸ் ராமகிருஷ்ணன். குறிப்பாக வரலாற்று புதினங்களாலாம் எழுதக்கூடியவர். அவருடைய எந்த புக்கு கீழ்கொண்ட நான்கு புத்தகங்களில சாய்வு நாற்காலி, கையொப்பம், சஞ்சாரம், காந்தல் நாட்கள். அப்போ கொடுக்கப்பட்ட இந்த நான்கு புத்தகங்களில் நான்கு நூல்களில் எந்த நூலுக்கு எந்த படைப்பிற்கு சாகித்ய அகாடமி விருது வழங்கப்பட்டது என்றால் எஸ் ராமகிருஷ்ணனின் சஞ்சாரம் என்ற நூல். அப்போ நாற்பத்தி ரெண்டாவதுக்கான ஆன்சர் சி. இதில் முதல் ஏற்கனவே நம்ம ஒரு கேள்விக்கு நம்ம அணுகும் போது ஞானபீட விருதை பற்றி பார்த்தோம். இந்த ஞானபீட விருது வந்து தான் இந்தியாவில் இந்திய மொழிகள், குறிப்பாக அட்டவணைப்படுத்தப்பட்ட மொழிகள் இருபத்தி ரெண்டு, அதாவது எட்டாவது அட்டவணை எயித்து ஷெடியூலில் இந்திய மொழிகள் எத்தனை இருக்குன்னா இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டு மொழிகள் இருக்கும். குறிப்பாக நம்மளுக்கு முதல்ல பதினான்கு மொழி தான் இருந்துச்சு. பதினஞ்சாவது மொழியாக சிந்தி மொழியை சேர்த்தாங்க. அது இருபத்தி ஓராவது கான்ஸ்டியூஷனல் அமெண்ட்மெண்ட் ஆக்டில். பதினாறாவது வந்து கொங்கிணி, மணிப்பூரி, நேபாளி, அது வந்து பார்த்தோன்னா எழுபத்தி ஓராவது கான்ஸ்டியூஷனல் அமெண்ட்மெண்ட்டில். அப்போ பார்த்தோன்னா இந்த கொங்கிணி, மணிப்பூரி, நேபாளி சேர்க்கும் போது மொத்தம் வந்து பதினெட்டு லாங்குவேஜ் இருந்துச்சு. அப்புறம் பத்தொம்போது, இருபது, இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு நான்கு மொழி சேர்த்தாங்க ரெண்டாயிரத்தி ரெண்டுல. குறிப்பாக போடோ, டொகிரி, மைத்தாலி, சந்தாலி, இதை தொண்ணூத்தி ரெண்டாவது கான்ஸ்டியூஷனல் அமெண்ட்மெண்ட்ல சேர்த்தாங்க.
அப்போ இந்திய மொழிகளில் இருபத்தி ரெண்டு மொழிகள் என்ன எட்டாவது எட்டாவது அட்டவணையில சொல்லப்பட்டிருக்கிறான். ஆனா இந்த இந்திய மொழிகளில இரண்டாவது உயர்ந்த விருது, இலக்கியத்துறையில கொடுக்கிற இரண்டாவது உயரிய விருது எதுனா சாகித்ய அகாடமி. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுல உருவாக்குனாங்க. குறிப்பாக Sahitya Akademi, ministry of education, குறிப்பாக இந்தியாவுடைய முதல் கல்வி அமைச்சர் மௌலானா அப்துல் கலாம் ஆசாத் அவருடைய தலைமையில உருவாக்கப்பட்டதான் அந்த சாகித்ய அகாடமி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு ஐம்பத்தஞ்சுல முதல் முதலாக தமிழ் நூல், அதாவது நம்முடைய ராபி சேதுபிள்ளை அவர் எழுதின புத்தகத்துக்காக தான் வாங்கினாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சுல வாங்குறார். அப்போ இந்த சாகித்ய அகாடமி இந்திய மொழிகளில இருபத்தி நாலு மொழிகளுக்கு தராங்க. ஏன்னா அட்டவணைப்படுத்தப்பட்ட மொழியோ இருபத்தி ரெண்டு, ஆனா சாகித்ய அகாடமி இன்னும் அடிஷனலா ரெண்டு மொழிக்கு சேர்த்து தரான். இருபத்தி ரெண்டு கூட்டல் ரெண்டு ஒன்று. குறிப்பாக ஆங்கில மொழி, அதாவது ஆங்கில மொழி மொழிபெயர்ப்புக்கும் ராஜஸ்தானி மொழி, ராஜஸ்தான் மொழி அட்டவணைப்படுத்தப்பட்ட மொழி அல்ல. அப்ப ராஜஸ்தானியும் இந்த ஆங்கிலத்தும் சேர்த்து மொத்தம் இருபத்தி நான்கு மொழிகளுக்கு கொடுக்கிற இந்திய இந்தியாவில் மொழிகளுக்கு கொடுக்கிற இரண்டாவது பெரிய விருது சாகித்ய அகாடமி விருது. அந்த சாகித்ய அகாடமி எஸ் ராமகிருஷ்ணன் எந்த படைப்பிற்காக இந்த சாகித்ய அகாடமி விருது வாங்கினா சஞ்சாரம். அப்ப நாற்பத்தி ரெண்டுக்கான ஆன்சர் சி. அப்ப இந்தியாவில் இதுவரையும் நம்முடைய தமிழ் எழுத்தாளர்கள் நிறைய பேர் வாங்கியிருக்கிறான். குறிப்பா பாரதியார் வாங்கினதில்லை, பாரதிதாசன் வந்து வாங்கியிருக்கிறார். பாரதிதாசன் வாங்கியிருக்கிறார் பிஸ்ராந்தியர் என்ற நாடகத்துக்காக. கண்ணதாசன் வாங்கியிருக்கிறார். கண்ணதாசன் வந்து சேரமான் காதலி என்ற நாடகத்துக்காக வாங்கியிருக்கிறார். அது மாதிரி ஆலாபனை, ஆகாயத்தில் அடுத்து வீடு, மின்சார பூக்கள், கல்மரம், இப்படி எண்ணற்ற நூல்களுக்கு தமிழ் எழுத்தாளர்கள் சாகித்ய அகாடமி வாங்கியிருக்கிறாங்க. அப்ப எழுத்தாளர் எஸ் ராமகிருஷ்ணன் சஞ்சாரம் என்ற படைப்பிற்காக சாகித்ய அகாடமி விருதை வழங்கியிருக்கிறாங்க. அப்ப நாற்பத்தி ரெண்டுக்கான ஆன்சர் சி. அடுத்த நாற்பத்தி மூணாவது பொறுத்துக. அதோட மீனிங் அணுக்கம் என்பது பாம்பு, உண்ணி என்பது குதிரை, ஏனம் என்பது மான், கரா என்பது ஆண் முதல. அப்ப இங்க கொடுக்கப்பட்ட இந்த நான்கு விலங்குகளையும் அதுக்கான தமிழ் அர்த்தத்தையும் நம்ம பொருத்தணும். அணுக்கம் எதை சொல்றாங்கன்னா பாம்பை வந்து சொல்றாங்க அணுக்கம். உண்ணி என்றால் குதிரை, ஏனம் என்றால் மான், கரா என்றால் ஆண் முதல. அப்ப நாற்பத்தி மூணாவதுக்கான answer B, Bombay is the correct answer. அடுத்த நாற்பத்தி நாலாவது கொஸ்டின் பாருங்க. இருபத்தாறு இருபத்தோராவது யூனிட் பழமொழி. பழமொழி இந்த மட்டும் மூணு கேள்வி கேட்பாங்கன்னு சொன்னேன். பழை பழமொழியினை நிறைவு செய்க. வாழ்கிறதும் கெடுக்கிறதும் வாயினாலே தான்.
வாழ்கிறதும் கெடுக்கிறதும் கையிலா தானா, மனதில் தானா, எண்ணத்தில் தானா என்று கேட்டிருக்காங்க. வாழ்கிறதும் கெடுக்கிறதும் வாயிலே தான். அப்போ நாற்பத்தி நாலாவதுக்கான answer Bombay, B is the correct answer. வாழ்கிறதும் கெடுக்கிறதும் வாயிலே தான், B is the correct answer. அடுத்த நாற்பத்தி ஐந்தாவது கேள்வி பாருங்க. பேசு புகழ் பொய்கையார் பூதத்தார் பேயாழ்வார் இவ்வடியில் இடம்பெற்றுள்ள மோனை மோனை வகையை கண்டுபிடிங்கன்னு கேட்குறாங்க. பேசு புகழ் பொய்கையார் பூதத்தார் பேயாழ்வார் மோனை, மோனை அதாவது எதுகை மோனை கேட்பாங்க இல்லையா? அப்போ பேசும் புகழ் பொய்கையார் பூதத்தார் பேயாழ்வார். அப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு. அப்போ ஒன்று ரெண்டு மூணு நாலு என்று முடிஞ்சா அது வந்து என்ன ஆகும்? முற்று மோனை, முற்று மோனை, முற்று பெறுது. ஒன்று ரெண்டு மூன்று நான்கு. பேசு புகழ் பொய்கையார் பூதத்தார் பேயாழ்வார் பொலி அதாவது முற்று மோனை. நாற்பத்தஞ்சுக்கான answer Delhi is the correct answer. நாற்பத்தி ஆறாவது பாருங்க. ஞான சுடர் விளக்கு ஏற்றினேன் நாரணர்க்கு ஞானத்தமிழ் புரிந்த நான் இத்தொடரில் இடம்பெற்றுள்ள மோனை சொற்களை கண்டறிக. ஞான சுடர், ஞான தமிழ். அப்ப ஞான சுடர் விளக்கு ஏற்றினேன் நாரணர்க்கு ஞானத்தமிழ் புரிந்த நான் இத்தொடரில் இடம்பெற்றுள்ள மோனை சொற்களை கேட்கிறாங்க. இதுல ஞான சுடர் விளக்கு, ஞான தமிழ். அப்போ முதல் எழுத்து ஒன்றி வருவது இல்லையா? ஞான சுடர், ஞான தமிழ். அப்போ D is the correct answer. நாற்பத்தி ஆறாவதுக்கு ஞான சுடர் விளக்கு, ஞான தமிழ் என்பது சரியான விட. நாற்பத்தி ஏழாவது கொஸ்டின் பாருங்க. செறிவு எனப்படுவது கூறியது மறாமை, நிறை எனப்படுவது மறை பிறர் அறியாமை. இப்பாடலில் இடம்பெறும் இயைபை சொற்களை கண்டறிக. குறிப்பா வந்து இயைபுனா கடைசி எழுத்து ஒன்றி வருவது. அப்ப அந்த கடைசி எழுத்து மோனைனா முதல் எழுத்து ஒன்றி வருவது, எதுகை என்றால் இரண்டாம் எழுத்து ஒன்றி வருவது, இயைபு என்றால் கடைசி எழுத்து ஒன்றி வருவது. அப்ப இங்க செறிவு எனப்படுவது கூறியது மறவாமை, கடைசி எழுத்து மறவாமை, மறாமை. நிறை எனப்படுவது மறை பிறர் அறியாமை, மறாமை அறியாமை, மறாமை அறியாமை. அப்ப கடைசி எழுத்து ஒன்றி வந்தாது. குறிப்பா நாற்பத்தி ஏழுக்கான ஆன்சர் செறிவு நிறைவு இல்லை, செறிவு நிறை அல்ல, நிறை அறி அல்ல, செறிவு மறாமை என்பது அல்ல, மர அமை அறியாமை என்பதுதான் சரியான விட. நாற்பத்தி ஏழுக்கான ஆன்சர் டெல்லி, மர அமை அறியாமை. நாற்பத்தி ஏழுக்கு Delhi is the correct answer. நாற்பத்தி எட்டு பாருங்க. கீழ்கண்டவற்றுள் பிறவினை வாக்கியம் எது? பிறவின வாக்கியம் அவள் கண்டனல், அவள் கண்டு வந்தாள், அதை கண்டு வந்த மாணவர். எல்லாமே அவங்க அவங்க தன்வினையே சொல்றாங்க. இங்க நான்கு கொடுத்துருக்காங்க. இவள் காண்பித்தாள், அப்ப யாரோ ஒருத்தர் வந்து அங்க சொல்றாங்க, அதுதான் பிறர் வினை. அவள் கண்டனல் என்பதில் தன்வினை, அவள் கண்டு வந்தாள் என்பது தன்வினை, அதை கண்டு வந்த மாணவர் என்பது தன்வினை, இவள் காண்பித்தாள் என்பது பிறர் வினை ஆகும். அப்ப நாற்பத்தி எட்டாவது கொஸ்டினுக்கு Delhi is the correct answer. இவள் காண்பித்தாள் என்பது சரியான பிறர்வினை வாக்கியம் ஆகுமா? அடுத்த நாற்பத்தி ஒன்பதாவது பாருங்க. பொருந்தாத சொல்லை கண்டறிக. பொருந்தாத சொல்லு சேர்க்கிறேன், சேர்ப்பேன், சேர்த்தேன். இங்க வந்து பாருங்க சேர்க்கிறேன், இக்கு வந்து அப்போனா பொருந்தாத சொல் சேர்க்கிறேன், சேர்ப்பேன், சேர்த்தேன், சேர்கிறேன். அப்ப சேர்கிறேன் என்பது தவறு, பொருந்தாத சொல்லு. மற்றது எல்லாமே சேர்க்கிறேன், சேர்ப்பேன், சேர்த்தேன் என்ற காலத்தை குறிக்கிறது. சேர்கிறேன் என்பது தன் ஒருத்தரை குறிக்கிறது. அதனால சி என்பது தவறான விட. பொருத்தாத சொல்லு நாற்பத்தி ஒன்பதுக்கு சி. சேர்க்கிறேன், சேர்கிறேன், சேர்கிறேன், சேர்க்கிறேன் அல்ல சேர்கிறேன், சேர்கிறேன் என்பது தவறு. சேர்க்கிறேன், சேர்ப்பேன், சேர்த்தேன் எல்லாமே பிறர் வினை குறிக்கிறது. சேர்க்கிறேன் என்பது தன்வினை. அப்ப நாற்பத்தி ஒன்பதுக்கான ஆன்சர் பொருந்தாத சொல் சேர்கிறேன் என்பது தவறு. ஐம்பதாவது கேள்வி பாருங்க. அறம் எனப்பட்டதே இல்வாழ்க்கை. அறம் எனப்பட்டதே இல்வாழ்க்கை குறளடி எவ்வகை வாக்கியம்? அரண் எனப்படுவது தன் வாக்கியமா, பிறர் வினையா, செயபாட்டு வினையா, செய்வினை வாக்கியமா? அப்ப அரண் எனப்பட்டதே இல்வாழ்க்கை என்பது செயப்பாட்டு வாக்கியம். அரண் எனப்பட்டதே செயப்பாட்டு, செயல் இல்லையா, செயப்பாட்டு வினை. அரண் எனப்பட்டதே இல்வாழ்க்கை என்பது செயப்பாட்டு வாக்கியம் அல்லது செயப்பாட்டு வினை. ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பதாவதுக்கு சி என்பது சரியான விட. ஐம்பத்தோராவது கேள்வி பாருங்க. எவ்வகை வாக்கியம் என கண்டெழுதுக. எவ்வகை வாக்கியம்னு கேட்குறாங்க. கிளி பழத்தை கொத்தி தின்றது. கிளி பழத்தை கொத்தி தின்றது செயல் வாக்கியம், பிறவினை வாக்கியம், விளைவு வாக்கியம். அப்போ கொடுக்கப்படுறதுல கிளி பழத்தை கொத்தி தின்றது என்பது செய்தி. அது பிறவினையோ விளைவோ அல்லது செயல் வாக்கியம் இல்லை. செயல் வாக்கியம் கூட வரலாம், ஏ அல்லது சி வரலாம். ஆனா இங்க கிளி பழத்தை கொத்தி தின்றது என்பது டைரக்டா செய்தி வாக்கியத்தை கடக்கிறது. அப்போ ஐம்பத்தி ஒண்ணுக்கான ஆன்சர் கிளி பழத்தை கொத்தி தின்றது. C is the correct answer. அடுத்து ஐம்பத்தி ரெண்டாவது பாருங்க. இங்க வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பொருட்பெயரில் கேட்குறாங்க. இப்போ எக்ஸாம்பிள் வகுப்பு கலைத்தது.
வகுப்பு என்பது என்ன? வகுப்பு என்பது இடம். அப்ப வகுப்பு கலைந்தது என்பது இடவாகு பெயர். கொழுந்து நட்டனர், கொழுந்து என்பது அதாவது தாவரத்தினுடைய உறுப்பு. அப்ப கொழுந்து என்றால் இந்த இடத்துல சினை, கொழுந்து நட்டனார் என்றால் சினையாகு பெயர். பொழுது சாய்ந்தது, பொழுது என்பது காலத்தை குறிக்கிறது. மாலை பொழுது, பொழுது சாய்ந்தது என்றால் பொழுது என்பது காலத்தை குறிக்கிறது, காலவாகு பெயர். இங்க கார் பெய்தது, கார் என்பது இந்த இடத்துல ஒரு பண்பை குறிக்கிறது, கார் என்பது பண்பாகு பெயர். அப்ப வகுப்பு கலைந்தது என்றால் இடவாகு பெயர், கொழுந்து நட்டனர் என்பது சினைவாகு பெயர், பொழுது சாய்ந்தது கால்வாகு பெயர், கார் பெய்து என்பது கார் என்பது ஒரு பண்பை குறிக்கிறனால பண்பாகு பெயர். அப்ப ஆன்சர் வந்து ரெண்டு மூன்று நான்கு ஒன்று. ஐம்பத்தி ரெண்டாவது கேள்விக்கான ஆன்சர் வகுப்பு கலைந்து என்பது இடவாகு பெயர், கொழுந்து நட்டனர் என்பது சினவாகு பெயர், பொழுது சாய்ந்தது காலவாகு பெயர், கார் பெய்தது என்பது பண்பாகு பெயர். Two three four one. அடுத்தது ஐம்பத்தி மூணாவது கேள்வி, வேற்றுமை உருபினை ஏற்கும் பொழுது தன்மை முன்னிலையில் திரியும் பெயர்களை கண்டறிந்து பொருத்துக. வேற்றுமை உருபினை ஏற்கும் பொழுது தன்மை முன்னிலை எப்படி தெரியும்? எக்ஸாம்பிள் யான், யான்னா என், அந்த என் என்பதுதான் யான். எப்படி பிரியுமா? யான், யான் என்பது என்னாகவும், நீர் என்பது உம்மாகவும், யாம் என்பது எம்மாகவும், நீ என்பது உன்னாக பிரியும். அப்போ ஐம்பத்தி மூணுல வேற்றுமை உருபினை ஏற்கும் பொழுது தன்மை முன்னிலையில் திரியும் பெயர்கள் யான் என்பது என் என்றும், நீர் என்று உம் என்றும், யாம் என்பது எம் என்றும், நீ என்பது உன் என்றும் பிரியும். அப்போ ஐம்பத்து மூணாவதுக்கான answer Bombay two one four three. யான் என்பது என் என்றும், நீர் என்பது உம் என்றும், யாம் என்பது எம் என்றும், நீ என்பது உன் என்றும் பிரியுங்கம்மா. ஐம்பத்தி மூணாவதுக்கு Bombay is the correct answer. ஐம்பத்தி நாலாவது பாருங்க, அருகோணம் என்று எவ்வகை பெயர்? அருகோணம் என்பது என்னவா? இப்போ எக்ஸாம்பிள் இடப்பெயரா, தொழிற்பெயரா, காலப்பெயரா, என்னது வடிவ பண்பு பெயர். அருகோணம் என்பது வடிவ பண்பு பெயர். அருகோணம், இவன் முக்கோணம் வடிவ பண்பு பெயர். செவ்வகம் வடிவ பண்பு பெயர். சதுரம் வடிவ பண்பு பெயர். இடப்பெயர்னா ஒரு ஊரை குறிக்கிறது. இப்போ எக்ஸாம்பிள் சென்னை இடப்பெயர். தொழில்னா செய்கிற தொழிலை குறிக்கிறது. காலப்பெயர்னா காலத்தை குறிக்கிறது, மார்கழி. தொழிற்பெயர்னா எக்ஸாம்பிள் பொங்கல். பொங்கல் என்பது தொழிற்பெயர். ஏன்னா பொங்கி வரதுனால தானே பொங்கல் என்று வைக்கிறாங்க. பொங்குதல் தள்ள முடியுதுனால தொழிற்பெயர். அப்போ இடப்பெயர், தொழிற்பெயர், காலப்பெயர். அப்போ இங்க அருகோணம் என்பது எவ்வகை பெயர் என்றால் வடிவ பண்பு பெயரை குறிக்கிறது. ஐம்பத்தி நாலுக்கான answer Delhi, D is the correct answer. ஐம்பத்தைந்தாவது பாருங்க, அகர வரிசையில் சொற்களை சீர் செய்தல். அப்ப நான்கு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருப்பாங்க. குங்குமம், காட்சி கூடம், செந்தமிழ், சொல்லேருவர். அப்ப இங்க நாம என்ன தெரியணும், நம்மளுக்கு அகர வரிசைனா அ ஆ இ ஈ உ ஆர்டர் தெரியணும், காங்கா சான் நம்மளுக்கு தெளிவா தெரியணும், அந்த ஆர்டரா தெரியணும். அப்ப இங்க பாருங்க, காக்கா கீழே போட்டிருக்காங்க. அப்ப காட்சி கூடம், அப்ப காட்சி கூடம் முதல்னா கா கி கூ, கூல வந்து குங்குமம். அப்புறம் சா சா சி சு சே சே, அதுல சே செந்தமிழ், அப்புறம் சோ சொல்லேருவர். அப்ப இங்க அகர வரிசையில நம்மளுக்கு முதல்ல கேட்கப்பட்ட அந்த கேள்விகளில் நான்கு இதுல வந்து என்ன மாதிரி வருது. அப்ப முதல்ல காக்கா கீழே வருது, அப்புறம் சே சு சேல வருது. அப்ப அதெல்லாம் நம்மளுக்கு தெரியா கரெக்டான தமிழ் அகர எழுத்துக்கள், நம்மளுடைய தமிழ் எழுத்துக்கள் அந்த ஆர்டராக நம்மளுக்கு தெரியணும். உயிரெழுத்து பன்னெண்டு, மெய் எழுத்து பதினெட்டு, முதல் எழுத்து முப்பது, உயிர்மெய் எழுத்து இரநூத்தி பதினாறு, இந்த இரநூத்தி நாற்பத்தி ஆறு, ஆயுத எழுத்து ஒன்று இரநூத்தி நாற்பத்தி ஏழு. அதனுடைய வரிசையின் அடிப்படையில் கரெக்டாக நம்ம அதை ஆர்டராக நம்ம தெரிஞ்சுக்கும் போது கரெக்டாக கேட்கிற கேள்வியை நாம் அகர வரிசையில் அ ஆ இ ஈ உ அடிப்படையிலையும் காங்கா சீச்சி அந்த அடிப்படையிலும் நாம் அரேஞ்ச் பண்ணுறது தான் இந்த கேள்வியுடைய நோக்கம். அப்போ இங்கே கொடுக்கப்பட்ட அகர வரிசையில் சொற்களை சீர் செய்தல் என்பதில் காட்சி கூடம் கா வரிசையில் வருது. காக்கு அடுத்தபடி கா கா கி கூ குங்குமம், அப்புறம் சா சா சு சு சே செந்தமிழ், செல்லேருழுவர். அப்போ ஐம்பத்தஞ்சுக்கான ஆன்சர் பாம்பே. அதே ஐம்பத்தாறு பாருங்க, அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்தல். தென்னை துணி தொட்டி திண்ணன். அப்ப தாத்தா தீ தூ வயசுல வருது பாருங்க. அப்ப தா தா தீ தீல வருது திண்ணனன், தாத்தா தீ தூ தூ துணி, தே தென்னை, அப்புறம் தொட்டி. அப்போ திண்ணன் துணி தென்னை தொட்டி என்பது சரியான வரிசை. ஐம்பத்தாறுக்கு திண்ணன் துணி தென்னை தொட்டி என்பது சரியான அகர வரிசை ஆகுமா? ஐம்பத்தாறுக்கு ஆன்சர் சி. அப்ப ஐம்பத்தஞ்சுல பாம்பே, ஐம்பத்தி ஆறுக்கு சி. ஐம்பத்தி ஏழாவது பாருங்க, வீழ் என்றும் வேறு சொல்லின் வினை எச்சம். வினை எச்சம் இங்க எச்சம், அதாவது வினை வந்து எச்சமா முடிந்திருக்கிறது. அப்ப எதுனா வீழ்ந்த, வீழ்ந்த என்பது பெயரெச்சம். தா ஆ த வீழ்ந்த, வீழ்த்துவான், வீழ்ந்தான், வீழ்ந்து. எது வீழ்ந்து? எச்சமா விழுந்திருக்கு. அப்ப ஐம்பத்தி ஏழு வீழ் என்னும் வேறு சொல்லின் வினை எச்சம் வீழ்ந்து என்பது சரி. வீழ்ந்து என்பதுதான் சரியான விடை. அப்ப ஐம்பத்தி ஏழுக்கான ஆன்சர் சி என்பது சரி, வீழ்ந்து. ஐம்பத்தெட்டு பாருங்க, வாழ் என்ற வேறு சொல்லின் வினை முற்று. இங்க வினை முற்று பெறணும் இல்லையா? வினை முற்று பெறணும் வாழ். அப்ப பாருங்க, வினை முற்றுனா வாழ்க, வாழ்தலை, வாழ்தலை ஐ, வாழாது வாழா. அப்ப இங்க வாழ் என்ற வேறு சொல்லின் வினைமுற்று வாழ்க க, வாழ்க வினைமுற்று முற்று பெற்றுச்சு. அப்ப ஐம்பத்தெட்டுக்கான ஆன்சர் ஏ. ஐம்பத்தொன்பது பாருங்க, ஆகு பெயரை மீண்டும் கேட்கிறாங்க. விட்ட ஆகு பெயர், விடாது ஆகு பெயர், எண்ணல் அளவை ஆகு பெயர், காரியவாகு பெயர். அப்ப இங்க விட்ட ஆகு பெயர், விட்ட ஆகு பெயர்னா தஞ்சாவூர் வந்தது. விடாது ஆகு பெயர், புலி தின்றான். எண்ணல் அளவு ஆகு பெயர், அதுல கால் வலிக்கின்றது. காரியவாகு பெயர், என் பிழைப்பு கெட்டது. அப்போ இங்க பொருத்துகளை வந்து பிற விட்ட ஆகு பெயர் தஞ்சாவூர் வந்தது, விடாது ஆகு பெயர் புலி தின்றான், எண்ணல் அளவை ஆகு பெயர் என்பது கால் வலிக்கின்றது, காரியவாகு பெயர் என் பிழைப்பு கெட்டது. ஐம்பத்தொன்பதுக்கான answer Bombay, B is the correct answer. அடுத்து அறுபதாவது பாருங்க. அறுபதாவது புலி நட்டான், கார் அறுத்தான், அறுபதம் முரளும், மக்கட் சுட்டு என்மனார் புலவர். மக்கட் சுட்டு என்மனார் புலவர். அப்ப இங்க புலி நட்டான் என்பது இருமடி ஆகுபெயர். புலி நட்டான் என்பது என்னவா? இருமடி ஆகுபெயர். ஒன்றன் பெயர் அதன் பொருளுக்கு ஆகி வந்தா அது ஆகுபெயர் என்று அழைப்பாங்க. அப்போ தமிழ் இலக்கணத்துல ஆகுபெயர் மற்றும் பதினாறுக்கும் மேற்பட்டது இருக்கு. இங்க புலி நட்டான் என்பது புலி நட்டான் என்பது இருமடி ஆகுபெயராம். கார் கார் அறுத்தான், கார் அறுத்தான் என்பது மும்மடி ஆகுபெயராம். கார் கார் என்பது ஒரு காலம் இல்லையா? கார் அறுத்தான் மும்மடி ஆகுபெயர். அடுத்தது பாருங்க, அறுபதும் முரளும். அறுபதும் முரளும் என்பது அடையெடுத்து ஆகுபெயர். அறுபதும் முரளும் என்பது அடையெடுத்த ஆகுபெயர். மக்கட்சுட்டு என்மனார் புலவர், இது இரு பெயரிட்டு ஆகுபெயர். இரு பெயரிட்டு ஆகுபெயர். அதெல்லாம் திருக்குறள் கூட நம்மளுக்கு என்னன்னா அடையெடுத்த கருவி ஆகு பெயர். திருக்குறளுக்கு என்ன இலக்கண குறிப்பை கேட்டாங்கன்னா என்ன ஆகு பெயர்னு கேட்டாங்கன்னா அடையெடுத்து கருவி ஆகு பெயர். அப்ப இந்த அறுபதாவது கேள்வியில புலி நட்டான் ஆகு பெயர்கள் இருந்து கேட்டிருக்காங்க. ரெண்டு கேள்வி கேட்டிருக்காங்க. புலி நட்டான் என்பது இருமடி ஆகு பெயர், கார் அறுத்தான் என்பது மும்மடி ஆகு பெயர், அறுபதும் முரளும் என்பது அடையெடுத்து ஆகு பெயர், மக்கட்சுட்டு என்மனார் புலவர் என்பது இரு பெயரிட்டு ஆகு பெயர், திருக்குறள் என்பது அடையெடுத்து கருவியாகு பெயர். ஆகவே இந்த அறுபது கேள்விகளும் நம்முடைய குரூப் டூ மெயின்ஸ் தேர்வில் இடம்பெற்ற கேள்விகள். குறிப்பாக இந்த அறுபது கேள்விகளுக்கு நம்ம சரியான புரிந்து நம்ம விளக்கமான ஆன்சர் பண்ணியிருந்தோம்னா, ஏன்னா கேள்வி அங்கே தான் இருக்குது, பதில் அங்கே தான் இருக்குது. நம்முடைய அந்த presence of mind, accumulation of knowledge, elimination technology இதெல்லாமே நம்ம ஒருங்கிணைந்து அந்த எக்ஸாம் ஹாலில் ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்டோட நம்ம பண்ணியிருந்தோம்னா அறுபது கேள்விக்கும் தொண்ணூறு மதிப்பெண்ணை எளிமையாக எடுத்திருக்கலாம். இந்த தொண்ணூறு மதிப்பெண் தான் நம்முடைய தேர்வில் முக்கியமாக நம்முடைய ரேங்கை வந்து டிசைட் பண்ணக்கூடிய முக்கிய பருவம். ஏன்னா மற்ற பொது அறிவு பாடத்தில் நம்மளுக்கு வந்து பார்த்தோன்னா ஒரு சில கேள்விகள் நம்மளுக்கு கடினமாக இருந்தாலும் தாய்மொழியாம் தமிழ்மொழி தமிழ்மொழி பாடத்தை நம்ம கற்றுணர்ந்து அதற்கான பயிற்சி எடுத்து பயிற்சியோடு கூட நம்ம என்ன பயிற்சி ப்ளஸ் முயற்சி அந்த ரெண்டு தான் நம்மளுக்கு திருவினையாக்கும். ஆகவே இந்த இருபத்தோரு யூனிட்டுகள் இருந்து தான் நம்மளுக்கு ஒவ்வொரு யூனிட்ல குறைஞ்சபட்சம் ரெண்டு கேள்வி, அதிகமாக வந்து பார்த்தோன்னா மூன்று கேள்வி ஒரு சில கேள்வி கேட்டிருந்தாங்க. அப்போ அந்த இருபத்தி ஒன்று கூட்டல் இந்த இருபத்தி ஒன்றுலேருந்து மூணு மூணு கேள்வி இருந்தால் கூட நம்மளுக்கு அறுபத்தி மூணு கேள்வி, அதில் அழகாக அறுபது கேள்வி நம்ம முறையான பயிற்சி எடுத்திருந்தோம்னா இந்த தமிழ் மொழி பாடத்தை எளிமையாக நம்ம வெற்றி அடைந்திருக்கலாம். அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் T N P S C குறிப்பாக குரூப் டூ மெயின்ஸு இது ஒரு மொழி பாடத் தேர்வு. அந்த மொழி பாடத்தை நம்ம ஒரு அடிப்படையாக கொண்டு இந்த வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தேர்வுகளில் குரூப் ஃபோரில் குரூப் டூவில் இருக்கிற பொது தமிழ் பாடமும் நம்மளுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் சிலபஸை மாற்றிருக்கிறாங்க. குறிப்பாக புதிய சிலபஸை ரிவைஸ் பண்ணியிருக்கிறான். குறிப்பாக வந்து நம்மளுக்கு பழைய தமிழ் பாடம் வந்து மூன்று பகுதி பாடமாக இருந்துச்சு. அதாவது முதல்ல வந்து நம்மளுக்கு இலக்கண பகுதி இருபத்தோரு யூனிட்டு, இலக்கிய பகுதி பத்து யூனிட்டு, தமிழ் அறிஞரும் தமிழ் தொண்டு ஒரு இருபத்தோரு யூனிட்டு. இது கடந்த ஆண்டுகளில் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிஃபோர் நியூ சிலபஸ் ரிவைஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி தமிழ் மொழி பாடத்தில் ஐம்பத்தி ரெண்டு யூனிட் இருந்துச்சு. இப்போ என்ன பண்ணிட்டாங்க, எல்லாத்தையுமே நம்மளுக்கு சுருக்கி ஒரு சில தலைப்புகள்லாம் எடுத்து குறிப்பாக இலக்கணத்தை சுருக்கி இலக்கை இலக்கிய இலக்கணத்தில் வந்து நிறைய கேள்வி கேட்டாங்க, இலக்கியம் வந்து கம்மி பண்ணிட்டாங்க. அதே மாதிரி தமிழறிஞரும் தமிழ் தொண்டும் திருக்குறள் இருபத்தஞ்சு அதிகாரம் இருந்ததை இப்போ இருபது அதிகாரத்துக்கு மாற்றிட்டாங்க. அப்போ இந்த ஜனவரி குறிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் முதல் தேர்வு T N P S C நடந்த முதல் தேர்வு இதுதான் இல்லையா? அதுவும் மெயின்ஸ் தேர்வில் தமிழ் மொழி பாடம் இடம்பெற்றிருக்கு. அப்போ இதை ஒரு நம்ம ஒரு பேஸாக வச்சுக்கிட்டு இனி வரும் நாட்களில் வரக்கூடிய போட்டித் தேர்வுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் கேட்கப்பட்ட இந்த கேள்வியினுடைய மாடலில் நம்முடைய நம்முடைய ப்ரிப்பரேஷனை ஸ்ட்ரென்தன் பண்ணோம்னா நம்ம போட்டித் தேர்வு குரூப் டூக்கும் குரூப் ஃபோருக்கும் நம்ம சீரியஸாக ஸ்ட்ரிக்ட் டு சிலபஸாக குறிப்பாக புத்தகத்திலிருந்து ஆறு முதல் பத்தாம் வகுப்பு வரை சிலபஸை ஸ்ட்ரிக்டாக கொடுத்துட்டாங்க. ஒவ்வொரு சிலபஸையும் நாம் என்ன பண்ணோம், அந்த சிலபஸுக்கான வேர் டு ஸ்டடி நம்முடைய ஆறாவது புக்கத்துலேருந்து பத்தாம் வகுப்பு வரை நம்முடைய தமிழ் மொழி பாடத்தில் இருக்கிற புத்தகத்தின் பின்னாடி அடிப்படையில் மொழி மொழித்திறன் பயிற்சிகளில் அப்போ நம்ம சிலபத்தை ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணோம்னா, சிலபஸை நம்ம ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணும்போது வேர் டு ஸ்டடியில் நம்ம ஆறாம் வகுப்பில் ஏழாம் வகுப்பு எட்டு ஒம்பது பத்து அதை மீறி போனால் பதினொன்று பன்னெண்டாம் வகுப்பு பாடத்தில் மொழித்திறன் பகுதிகளை நம்ம ப்ராக்டிஸ் பண்ணோம்னா தமிழ் மொழி பாடம் குரூப் டூ மற்றும் குரூப் டூ ஏ மற்றும் குரூப் ஃபோரில் த பொது தமிழ் பாடத்தில் நூறு கேள்வியை எளிமையாக நாம் ஏழு நூற்றுக்கு நூற்றி ஐம்பது மதிப்பெண்களை பெற்று ஒரு கேள்விக்கு ஒன்று புள்ளி ஐந்து என்ற அடிப்படையில் நம்ம நூற்றி ஐம்பது மதிப்பெண்களை பெற்று குரூப் ஃபோர் தேர்வில் நம்மளுக்கு எப்படின்னா நம்ம ஸ்கோரிங் கம் எலிஜிபிலிட்டி ஆகும், அதே ரேங்கை கூட நம்ம டிசைட் பண்ணக்கூடிய ஒரு தேர்வு இல்லை தமிழ் மொழி பாடம். ஆகவே இந்த குரூப் டூ மெயின்ஸ் தேர்வு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் தமிழ் மொழி பாடத்தில் நடந்ததுனால இந்த கேள்விகள் நமக்கு முக்க முக்க ரொம்ப முக்கியம். ஏன்னா அந்த புதிய சிலபஸுக்கு நம்மளுக்கு பேட்டர்ன் தெரியலன்னு நம்ம நினைக்கக்கூடாது. கேள்விகள் இதுதான் இருக்கும். இதே மாதிரி தான் குரூப் டூவில் பொது அறிவு பாடத்தில் கேள்விகள் எப்படி வந்துச்சுன்னா நிறைய டீட்டெயில்டாக ஸ்டேட்மெண்ட்டாக வந்துச்சு. ஒவ்வொரு கேள்விக்கு கீழே நான்கு ஸ்டேட்மெண்ட் கொடுத்து அதில் சரியான தேர்வு எது, தவறான தவறானவற்றை தேர்ந்தெடுக்க, தவறானதை கேட்டாங்க. அதுவும் வந்து கூற்று காரணத்தை மட்டும் பத்துக்கு மேற்பட்ட கேள்வி கேட்டாங்க. கூற்று காரணம், அசெஷன் ரீசன் சொல்லுவாங்க, கூற்று காரணம். அப்போ ரெண்டு ஸ்டேட்மெண்ட் நம்மளுக்கு தெளிவாக தெரிஞ்சாதான் ஆன்சரை நம்ம தெளிவாக போட முடியும். அதுவும் ஆன்சரை வந்து நம்மளுக்கு மாற்றி மாற்றி வச்சுருந்தாங்க. ஏ பி சிடியில் கூட நம்மளுக்கு ஆர்டராக மொனாட்டமாக நம்ம ஏ கரெக்டாக இருக்கும், பி தப்பாக இருக்கும், சி ரெண்டுமே கரெக்டு, டி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டும் தவறு, இந்த மாதிரி நம்ம நாமளே ஒரு அசம்ஷனில் போடுவோம். அந்த மாதிரி இல்லாமல் ஒவ்வொரு கேள்வியும் ஒவ்வொரு கேள்விக்கான விளக்கம், ஒவ்வொரு கேள்விக்கான ஆன்சர் அதையும் நாம் செக் பண்ணி செக் பண்ணி தான் இந்த தேர்வை எழுதுகிற மாதிரி ஒரு அணுகுநிலையே இருந்தது. அப்போ இந்த compare to group two A mains தேர்வு தமிழ் மொழி பாடத்திலே நம்மளுக்கு இந்த அறுபது கேள்விகளில் பத்துக்கும் மேற்பட்ட கேள்விகள் மிகவும் கடினமாக இருந்தது. அப்போ இதை ஒரு பேஸாக நாம் வச்சுக்கணும். அப்போ இதை ஒரு அடிப்படையாக நம்ம வச்சுக்கிட்டு இனி வரும் தேர்வுகளுக்கு நாம் ஆயத்தமானா, இனி வரும் தேர்வுகளுக்கு நம்மளை ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு இது ஒரு மாடலாக வச்சுக்கிட்டோம்னா, சிலபஸை ஸ்ட்ரிக்டாக பண்ணோம்னா நம்ம தேர்வை எளிதாக அணுகலாம். அதனால தான் இந்த கல்வி உழைவழியில் S Q three R formula. S Q three ஆர்னா S for survey. சர்வேனா நம்ம இப்போ கொஸ்டின் பேப்பரை நோட்டம் விடணும். நோட்டம் விடுதல் தமிழில் பேர். எஸ்னா சர்வே, கொஸ்டின் பேப்பரை நோட்டம் விடணும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நடைபெற்ற தமிழ் மொழி பாடம் குரூப் டூ மெயின் பாடத்தினுடைய கொஸ்டினை நம்ம நோட்டை விடணும். அதே மாதிரி புதிதாக நம்முடைய சிவ சிலபஸை ரிவைஸ் பண்ணதையும் நம்ம நோட்டை விடணும். ரெண்டாவது எஸ்கியூல கியூ என்பது கொஸ்டினிங். கொஸ்டினிங்னா வினா எழுப்பணும். எப்படி கேட்டிருக்காங்க என்று வினா எழுப்பணுமானா இந்த மாதிரி கேள்விகள் வந்திருக்கு, டெப்த்தாக கேட்டிருக்காங்க, சிலபஸை வந்து நம்மளுக்கு சொல்லப்பட்டதுல தான் கேட்டிருக்காங்க, இலக்கணத்துலேருந்து முழு இன்டெப்த்தாக கேட்டிருக்காங்க. கொஸ்டினிங் வினா எழுப்பணும். வினா எழுப்பணும்னா இந்த அணுகுமுறை நம்மளுக்கு எளிமையாக புரியும். அதே மூணு ஆறுகளில முதல் ஆர் ரிசைட்டுன்னு பேர், ஆர்இசிஐடிஇ. ரிசைட்டுனா வாய் விட்டு படிக்கிறது. அப்போ நம்மளுக்கு எப்படியெல்லாம் கேள்விகள் சிலபஸ் எல்லாம் வாய் விட்டு தெளிவாக படிச்சோம்னா, குறிப்பாக ஆகு பெயர்கள் பதினாறு, அந்த ஆகு பெயர்களில் பதினாறு பெயர்களில் என்னன்னா என்ன என்னளவைனா என்ன, இரு பெயரிட்டு ஆகு பெயர்னா என்ன, இருமடி ஆகு பெயர்னா என்ன, அடையெடுத்து ஆகு பெயர்னா என்ன, மும்மடி ஆகு பெயர்னா என்ன. அப்போ மாதிரி ஆகு பெயர்கள் பதினாறுக்கும் ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொன்றுத்துக்கும் நம்ம எக்ஸாம்பிள் போட்டுமா நம்ம அழகாக ரிசைட் வாய் விட்டு படிக்கும்போது நம்முடைய நினைவை மேம்படுத்தும். இன்னொரு மூணு ஆறுகளில் முதல் ஆறு ரிசைட்டு, இன்னொரு ஆறுக்கு வந்து ரிப்பீட்டு. ரிப்பீட் என்பதுனா திரும்ப திரும்ப படிக்கணும். தாய்மொழி தமிழ் தானே என்று நம்ம என்ன பண்ணக்கூடாது, திரும்ப திரும்ப நம்ம படிக்கிறதை விடக்கூடாது. ரிப்பீட்டு திரும்ப திரும்ப படிக்கணும். இன்னொரு ஆறுக்கு ரிவ்யூன்னு பேர். படித்ததை நாம் கரெக்டாக படிச்சுமா அப்படின்னு பார்க்கறதுக்கு தான் மீள்பார்வை செய்ய வேண்டும். மீள்பார்வை செய்தோம்னா அப்போ இந்த எஸ்கியூ த்ரீ ஆர் ஃபார்முலாவை நம்ம பயன்படுத்தும் போது நம்முடைய நினைவு மேம்படும். ஏன்னா நம்ம தேர்வுக்கு படிக்கிறது accumulation of knowledge, presence of mind, வருடம் ஃபுல்லாக படிக்கிறோம், மூன்றரை மணி நேரம் தான் தேர்வு எழுதுகிறோம். அப்போ இதுக்கு முயற்சியோட பயிற்சி, பயிற்சியோட முயற்சியும் பயிற்சி தான் வெற்றியை தீர்மானிக்கும். ஓகே, மீண்டும் ஒரு அடுத்த ஒரு வீடியோவில் நம்ம தொடர்ந்து சந்திப்போம். Thank you.